அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்துல இடம்பெற்றுள்ள முக்கிய மேற்கோள்கள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வினாக்கள் பார்க்கலாம். முதலாவது, தமிழன் கிளவியும் அதனற்றே. இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளன? தொல்காப்பியம். தமிழன் கிளவியும் அதனோரற்றே, தொல்காப்பியம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதின் ஆயின். இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆகிய இது நீ கருதினி ஆயின், சிலப்பதிகாரம் வஞ்சிக்காண்டம். அடுத்தது தமிழன் கண்டாய். இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா அப்பர் தேவாரம். தமிழன் கண்டாய், அப்பர் தேவாரம். அடுத்தது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவாது எங்கும் காணோம். இது யாருடைய கூற்றுனா பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனியாவாது எங்கும் காணோம், பாரதியார். என்றும் பிறந்தவள் என்றும் உணராத இயல்பிலாம் எங்கள் தாய், பாரதியார். என்றும் பிறந்தவள் என்றும் உணராத இயல்பிலாம் எங்கள் தாய் என்று கூறியவர் வந்து பாரதியார். அடுத்தது திணியளவு போதா சிறுபுள் நீண்ட பனையளவு காட்டும். இது திருவள்ளுவர் மாலை கபிலர் சொல்லியிருக்காங்க. திணியளவு போதா சிறுபுள் நீண்ட பனையளவும் காட்டும் கபிலர். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடும் ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா தொல்காப்பியம். நிலம், தீ, நீர், வழி, விசும்போடும் ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின், தொல்காப்பியம். அடுத்தது கடல் நீர் முகந்து கமஞ்சூல் எழிலி கார்நாற்பது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார்நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு பதிற்று பத்து. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு பதிற்று பத்து. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரந்தவர். இந்த நூல், அது இந்த வரி எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா நற்றிணை. அடுத்தது தென் திசை குமரியாடி வடக்கு திசை ஏகுவீர் ஆயின் சத்திமுத்த புலவர். தென் திசை குமரியாடி வடக்கு திசை ஏகுவீர் ஆயின் சத்திமுத்த புலவர். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்னூல். நடுவு நின்று நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை. நடுவு நின்று நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை. இது யாரை பத்தி குறிக்கிறதுன்னா வணிகர்களை பத்தி குறிக்கிறது. அடுத்தது கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது பட்டினப்பாலை. இதுவும் வணிகர்களை பத்தி பட்டினப்பாலை குறிப்பிடுகிறது. கொள்வது மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைப்படாது பட்டினப்பாலை. அடுத்தது பாரதி கூற்று, தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்து விடுவோம் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லை எனில் இச்சகத்தினை அழித்து விடுவோம் பாரதியார்.
அடுத்தது, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பினை கொள்ளை சுற்றி உமணர் புகழும். எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா நற்றிணை. தன்னாட்டு விளைந்த வெண்ணெலை தந்து பிறநாட்டு உப்பினை கொள்ளை சுற்றி உமணர் புகழும் நற்றிணை. அடுத்தது, பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் குறுந்தொகை. அடுத்தது, பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. பொன்னோடு வந்து, அதாவது பொன்னோ பொன்னோடு வந்து கரினா மிளகு, மிளகோட பேர் வந்து அகநானூறு. ஓகே, அடுத்த வினா, தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழியை போற்ற காண்போம். மலேசிய கவிஞர் முத்தரையனார். தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழியை போற்ற காண்போம் முத்தரையனார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் வள்ளலார். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. எந்த நூல் இடம்பெற்றுள்ளதுன்னா புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே புறநானூறு. அடுத்தது, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளராக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்துல இடம்பெற்றுள்ள முக்கிய மேற்கோள்கள் மற்றும் கூற்றும் கூறியவரும் பத்தி அந்த தலைப்பிலிருந்து இன்னைக்கு நம்ம வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.